அனைவருக்கும் இனிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். யாம் அறிந்த மொழிகளிலே தமிழ் மொழியைப் போல் இனிதாவது எங்கும் காணோம் என்றார் பாட்டுக்கொரு புலவனாம் பாரதி. அத்தகைய இனிய தமிழ் மொழியில் உங்கள் முன் உரையாற்றுவதில் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். நான் இன்று உங்கள் முன் காமராஜரை பற்றி பேசப் போகிறேன். ஆம், ஒரு கருப்பு காந்தியின் வெள்ளை வாழ்க்கையை பற்றித்தான் பேசப் போகிறேன். உங்களையும் என்னையும் இங்கு இணைத்த பள்ளி எத்தகையது தெரியுங்களா? பள்ளி என்ற கலைக்கூடம் நம் வாழ்வை சிறப்பிக்கும் அன்றாடம், சிலையாய் நம்மை செதுக்கும், நல்ல கலையாய் நம்மை ஆக்கும், கேள்வி கேட்கும் ஞானம் அங்கு பதிலை கொடுக்க தோன்றும். அத்தகைய சிறப்புடைய பள்ளிகளை கிராமங்கள் தோறும் அமைத்து ஏழை எளிய மாணவர்களுக்கு கல்வி இலவசமாக கற்றுத்தந்த பெருந்தலைவர் காமராஜர். அது மட்டுமா? முதல் முதலாக மதிய உணவு திட்டம், ஆம், சத்துணவு திட்டத்தை கொண்டு வந்தவர் காமராஜர். இவர் 1903ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 15ஆம் நாள் விருதுநகரில் பிறந்தார். காமராஜரை போல் கல்விக்கு வித்திட்டவர் எவரும் இல்லை. அதனாலேயே இவரது பிறந்த நாளை கல்வி வளர்ச்சி நாளாக கொண்டாடி நமது அரசு பெருமை சேர்க்கிறது. காமராஜரின் ஆட்சி காலம் ஒரு பொற்காலம் என்று சொல்லும் பொழுதே அதன் பின்னால் நிற்கும் சொல் கல்வி, கல்வி, கல்வி. ஏன் படிப்பு தேவை? காமராஜர் சொல்கிறார், எதற்காக சுதந்திரம் வாங்கினோம்? எல்லோரும் வாழ. எப்படி வாழ? ஆடு மாடுகள் மாதிரி உயிரோடு இருந்தால் போதுமா? மனிதர்களாக வாழ வேண்டும், அதற்கு படிப்பு தேவை என்றார். மேலும் ஊர் ஊராக சென்று மதிய உணவு திட்டத்திற்கு பிச்சை எடுக்கவும் சித்தமாக உள்ளேன் என்று காமராஜர் உணர்ச்சி பூர்வமாக பேசிய பேச்சு வரலாற்றில் மறுக்கவோ மறைக்கவோ முடியாது. கல்வி புரட்சியோடு நின்றவரா காமராஜர்? இல்லை. தொழில் புரட்சி, மின்சார புரட்சி, நிலம் சீர்திருத்தம், தமிழ் வளர்ச்சி என காமராஜர் தொடாத துறை ஏது? 3 முறை முதலமைச்சராக இருந்த இவர் தனது பதவியை விட தேச பணியே சிறந்தது என்று எண்ணினார். காமராஜரை பற்றி பெரியார் சொல்கிறார், எனக்கோ வயது 82, நான் மரண வாக்கு மூலம் போன்ற ஒன்றை கூறுகிறேன், இதில் பொய் சொல்ல வேண்டிய அவசியம் எனக்கில்லை. காமராஜர் ஆட்சியில் நம் நாடு அடைந்த முன்னேற்றத்தை போல 2000 3000 ஆண்டுகளாக நடந்ததே இல்லை. இந்த நாடு உருப்பட வேண்டுமானால் இன்னும் 10 ஆண்டுகளுக்கு காமராஜரை விட்டு விடாமல் பிடித்துக் கொள்ளுங்கள், அதன் மூலம் சுகமடையுங்கள் என்றார். காமராஜரே, உன்னை போல் ஒரு அரசியல்வாதி இவ்வுலகில் இல்லை. நிச்சயமாக உனக்கு நிகர் நீயே அன்று எவரும் இல்லை. ஒரு மாநிலத்தின் முதல்வராக இருந்த பொழுதும் இறுதி வரை, இறுதி வரை வாடகை வீட்டிலேயே வாழ்ந்து வந்தார். தன் வாழ்நாள் முழுவதும் சமூக தொண்டு செய்வதிலேயே அர்ப்பணித்துக் கொண்ட காமராஜர் 1975ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 2ஆம் நாள் மறைந்தார். அவரது பொன் உடல் நம்மை விட்டு மறைந்தாலும் அவரது புகழ் உடல் என்றுமே நம்மை விட்டு மறையாது. காமராஜரை பற்றி நான் உரைத்துக் கொண்டே இருந்தால் உறைந்துவிடும் உங்கள் இதயங்கள் என்று கூறி வாய்ப்பு அளித்தமைக்கும் வாய்மொழி கேட்டமைக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.